Hello everyone, welcome to RV Family Cartoon.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை காமெண்ட்ல தெரிவிங்க. இவ்வளோ நான் வீடெல்லாம் தேடிக்கிட்டு வந்தேன், இவ என்னடா இங்கே ஜபடால உட்காந்துக்கிட்டு கிடக்குறா.
என்னையா நீ வீடெல்லாம் தேடிட்டு கிடந்தியாக்கா?
ஆமா ஆமா, தேடிக்கிட்டு தான் இருந்தேன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு தேடிக்கிட்டு கிடந்தேன். நீங்க என்னடா இங்கே ஜபடால வந்து உட்காந்துருக்கிற?
என்னையா முக்கண விஷயம் முக்காத விஷயம் சொல்லிட்டு கிடக்குற?
இன்னைக்கு நான் பஸ்ல போய்கிட்டு இருக்கும்போது என்ன பார்த்தேன் தெரியுமா?
என்னத்தை பார்த்தா சொல்லி தொலைஞ்சாதானே தெரியும்.
பன்னீர் மவளுக்கும் பாண்டி பையனுக்கும் லவ்ஸ் ஓடிக்கிட்டு இருக்குதாமடி, லவ்ஸ்.
என்னையா சொல்லுத?
ஆமாட்டி ஆமா, நானே பார்த்தேன். ரெண்டு பேரும் எதிர் எதிர்த்தாப்புல உட்காந்துக்கிட்டு ஒரே பேச்சு, அவனை பத்தி இவளும் இவனை பத்தி அவளும் மாத்தி மாத்தி ஒரே பேச்சா பேசிக்கிட்டு கிடந்தாவே. அதுலயே நான் முடிவு பண்ணிட்டேன், இதை வச்சு நம்ம ஒரு கலவரத்தை வெடிச்சு ரெண்டு பேத்துக்கும் உள்ள உள்ள பகைய இன்னும் பெரிய பகைய தீர்க்க முடியாத பகைய மாத்திருவோமடி.
அப்படின்ற?
ஆமா ஆமா, நீ தானே ரொம்ப கஷ்டமா பேசிக்கிட்டு இருந்த, அவியல் எப்படியாவது பிரிச்சு விடணும் பிரிச்சு விடணும்னு. பிரிச்சு விட்டாச்சு, மறுபடியும் ஒண்ணுக்குன்னு சேர்ந்துருவாள்ல இதை வச்சு. அதனால பெரிய பூகம்பத்தை விளைவிச்சிட வேண்டியதானே.
நீ சொல்றதும் சரிதான். இந்த ஒரு வழியா உட்காந்தாச்சு. செத்த நேரம் உட்காந்து காப்பி தண்ணி குடிக்க முடியுதே. மழை வராப்புலையும் இருக்குது, குளிராவும் இருக்குது, வெயிலாவும் இருக்குது, புழுக்கமாவும் இருக்குது. ஐயே.
இருக்குமடி இருக்கும், ஏன் இருக்காது?
அண்ணே உங்களை தேடிதான் வந்துகிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்களே. இவ வேற வந்துட்டாளா? இன்னைக்கு என்ன ஏழரைய கூட்ட போறான்னு தெரியலையே.
என்ன விஷயம் காரணம் இல்லாம நீ தேட மாட்டியே?
அது ஒண்ணுமில்லனே, உங்க மகளையும் ஏத்த வீட்டு பையனையும் என் வீட்டுக்காரர் சேர்த்து பார்த்திருக்காவலாமா? ஏன் மகளையா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையே. அவ எப்ப பாரு படிப்பு படிப்புல திரிவா. அவ யாருக்கிட்டையும் பெருசா பேச மாட்டா. அந்த பூ மாதிரி பிள்ளை வந்தாதான் பேசுவா வப்பா, மிச்சப்படி யாருக்கிட்டையும் பேச மாட்டாளே அவ. நீங்க என்னத்த பாத்தியலையோ? உன் வீட்டுக்காரோட முகம் மாறுதுல்ல, அது போதாதான் எனக்கு. இன்னைக்கு ரெண்டு வீட்டுக்கு நல்ல சண்டையை முட்டி விட்டுட்டு நம்ம நடுவுல குளிர் காஞ்சிக்க வேண்டியதே.
நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்துச்சு, அந்த எதிர் வீட்டுக்காரனை உண்டு இல்லைன்னு பண்ணிருவேன் இன்னைக்கு.
அண்ணே நான் உங்ககிட்ட போய் சொல்லி என்னென்ன நடக்க போகுது எனக்கு? ரெண்டு வீட்டுக்குள்ளேயும் இருக்கிற நெருப்புல இவ வேற அள்ளி அள்ளி என்னைய ஊத்திக்கிட்டு கிடக்குறாளே. என் புருஷன் வேற சும்மா இருந்தவன உசுப்பேத்தி விட்டான்.
காலங்காத்தால பீஸா திங்கிற சுகம் இருக்கே, ஆஹாஹாஹா.
எனக்கு கொஞ்சம் தந்துட்டு தின்னாத்தான் என்னவா?
அதுக்கெல்லாம் ஒரு ரசனை வேணுமடி, ரசனை வேணும்.
என்னத்த ரசனை கிசனன்னு சொல்லிட்டு கிடக்கியே, திங்கிறதுக்கு வாய் இருந்தா பார்த்ததா?
நீ சுட்டு வைப்பியே தோசைன்னு ஒண்ணு, அதுக்கு இது எவ்வளவோ மேல்.
எத்தனை நாளைக்கு இந்த பீஸாவையே கட்டிக்கிட்டு ஆளுது என்ன நானும் பாக்குறேன். வள்ளி வள்ளி உன் கையால சுட்டு ரெண்டு தோசை குடுன்னு நைட்டு வந்து கேப்பியல்ல, அது இருக்குது. ஏதாவது வயிற்று வலிக்குது, காலு வலிக்குது, கை வலிக்குது, அது வலிக்குது, இது வலிக்குதுன்னு வருவியல்ல, அப்ப பாத்துக்கலாம். வள்ளிக்கா வள்ளிக்கா என்ன? அது ஒண்ணுமில்ல, சும்மா உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஏற்கனவே ரொம்ப கோவமா இருக்கிய போலயே. நான் கோவமா இருக்கேன், கோவக்காவா இருக்கேன், உனக்கு என்ன இப்ப என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு பா.
ஒண்ணுமில்லக்கா, எங்க வீட்டுக்காரர் பஸ்ல போயிருக்காவே. அப்ப உங்க மகனும் எய்த்த வீட்டுக்காரியோட பொண்ணும் ஒன்னா மண்ணா பேசிக்கிட்டாவலாமா, ஏதோ லவ் கிவ் ஓடுற மாதிரி இருக்குன்னு என் வீட்டுக்காரர் பார்த்துட்டு வந்து சொன்னாரு.
அவனை போய் யாரு லவ் கிவ்வு பண்ண போறேன்? அவனே ஒரு சிடுமூஞ்சி, அவனையெல்லாம் லவ் கிவ்வு பண்ணிட்டாலு.
அவன் இன்னைக்கு வரட்டும், கையை காலை உடைச்சிட்றேன். எதிர்த்த வீட்டு பொண்ணு எதுவும் கேட்க மாட்டியலக்கா?
நல்ல கொளுத்தி போட வந்துட்டியா?
ஆமாட்டி ஆமா, எதிர்த்த வீட்டு பொண்ணையும் கேட்கணும்ல, வரட்டும்.
டேய் பீஸா திங்கிற பீஸா வாயா.
நிம்மதியா ஒரு பீஸா திங்க முடியுதா? அதுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து வந்துருச்சா?
யோ, யாரையா பீஸா வாயாங்கிற?
உன் புருஷனை தாம்மா சொல்றேன்.
சொல்லுவையா சொல்லுவேன், ஏன் சொல்ல மாட்டேன்? இதுவும் சொல்லுவேன், இதுக்கு மேலையும் சொல்லுவேன்.
உன் பையன் எங்கம்மா? கூப்பிடுமா. உன் பையன் இன்னைக்கு வெட்டாம விட மாட்டேன்.
யோ, உன் பொண்ணை மலக்காண்டிக்க துப்பு இல்ல. எங்க நம்ம வீட்டு மானத்தை இப்படிதான் நீங்களே கூறு போட்டு விப்பியலா? வாங்குங்க உள்ள போகலாம்.
ஏய், நம்ம பிள்ளை அடக்க ஒடுக்கமா தான் பிள்ளை இருக்குது. இவன் பையன் தான் ஏதோ பேசி மயக்கி இருப்பான்.
ஆமா ஆமா, சேர்ந்தாப்புல நாலு வார்த்தை பேச சொன்னா 400 வார்த்தைக்கு வில்லங்கமா பேசுவான். அவன் என்னத்த பேசி மயக்க? பஞ்சாயத்து என்ன பஞ்சாயத்து, என்ன ஒரே சலசலப்பா இருக்கு இங்க?
என்ன பஞ்சாயத்து என்ன ஏதுன்னு சொன்னா தீட்டு வச்சிருவியா நீனே? உன் மருமகனாலதான் எல்லா பிரச்சனையும் வந்துச்சு. நீ வந்தாலே பிரச்சனையும் சேர்த்து கூடவே வந்துருது.
ஆமா ஆமா, உனக்கு ஊர் உலகத்துல பிரச்சனை நடந்தா என் தங்கச்சி தானே காரணம் ஆவா? ஆமா ஆமா, உங்க பையன் ஏதாவது ஏழரை இழுத்தானா அதுக்கு நான் தான் பொறுப்பாவேனாக்கும்.
அது ஒண்ணுமில்லக்கா, இந்த அக்காவோட பையனும் இந்த அக்காவோட பொண்ணும் எதிர எதிர வீட்டில தான் இருக்காவன்னு உங்களுக்கே தெரியும். ஒரே பகனும் தெரியும். ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு லவ் பண்றாவே, ஒன்னாமன்னா பேசிக்கிட்டு பஸ்ல போயிருக்காவே. அதை எங்க வீட்டுக்கார் பார்த்துட்டு சொல்லிவிட்டாரு. சரி, நாளை பின்ன கேட்டாவன்னா என்ன பண்றது, யாரோ சொல்லி தெரியறதுக்கு நம்ம சொல்லிடலாமேன்னு தான் வந்து சொன்னேன். அதுக்குள்ள வெட்டு குத்துன்னு கிளம்பிட்டாவே.
அரையும் குறையுமா எதையாவது தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு டிங்கி டிங்கின்னு ஆட்டிக்கிட்டு வந்துருவியே கொளுத்தி போடுறதுக்கு.
என்னக்கா சொல்லுதியே, என் வீட்டுக்கார் கண்ணால பார்த்திருக்காவே.
உன் வீட்டுக்காரருக்கே நொல்ல கண்ணு, அந்த நொல்ல கண்ணை வச்சு என்னத்தை பார்த்து தொலைஞ்சானோ தெரியல. எனக்கு நல்லா தெரியும், நானும் அதே பஸ்ஸில் தான் வந்துக்கிட்டு இருந்தேன். என் மருமக கூட தான் நானும் இருந்தேன். அதை பார்த்தானோ உன் புருஷங்காரன்?
என்னட்டி சொல்லுத?
ஆமா நீ அவிய வீட்டுக்காரர் வந்திருந்ததை நானும் பார்த்தேன். எதிர்த்தாப்புல அந்த பொண்ணு உட்காந்துருந்துச்சு, பக்கத்துல நம்ம பையன் உட்காந்துருந்தேன். நானும் அவனும் பேசிக்கிட்டு இருந்தான், அவன் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தான், அவனும் பேசிக்கிட்டு தான் இருந்தான். எதிர்த்தாப்புல இருந்த பொண்ணு அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாப்புல. அம்படு தானே தவிர வேற ஒரு மண்ணும் இல்லை.
தேவையில்லாம மேற்கொண்டு பகையை கூட்டி விடுறதுக்காண்டி இந்த அக்கா எதையோ கொளுத்தி போட வந்திருக்குதே. நான் இருந்ததுனால தப்பிச்சுது.
அக்கிக்கே, புருஷனை நம்பி இப்படி சொன்னது தப்பா போச்சே. பதனி பதனி ஓடுறா ஓடுறா ஓடுறா. எங்க வாங்க, அதான் உண்மை தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் என்ன இங்கிட்டு நின்னு பாத்துக்கிட்டு இருக்கியே? வாங்க போகல வீட்டுக்கு.
இன்னைக்கு தப்பிச்சுதான், இன்னொரு நாள் சிக்காமலே போயிருவான்.
இங்கிட்ட ஒரு போர்க்களமே போய்கிட்டு இருக்குது. உங்க அண்ணனுக்கு பீஸா கேக்குது, பீஸா. இன்னும் தின்னுக்கிட்டு உட்காந்துருக்காரு.
விடுங்க விடுங்க, திங்கிற மனுஷன் தின்னுட்டு போகட்டுமே. என்ன, எனக்கு கொஞ்சம் குடுனே, சூடு ஆறிப்போச்சா? ஆ, இங்க உட்காந்து தின்னா செமிக்காது, வா உள்ள போய் திம்பும்.
ஆ, போங்க போங்க, போய் இன்னும் நாலஞ்சு பீஸாவை வாங்கிட்டு வர சொல்றேன். நல்லா உட்காந்து தின்னுக்கிட்டு கிடங்க அண்ணனும் தங்கச்சியும்.
என்ன, அண்ணி ரொம்ப கோவமா இருக்காவே, வா உள்ள ஓடிடுவோம்.
வர வர என்னைய பார்த்தா எல்லாருக்கும் இழிச்சவாய் மாதிரி தெரியுது போல. இங்க என்ன நடந்துச்சு என்ன நடக்குதுன்னே தெரியாம இவர் பாட்டுக்கு உட்கார்ந்து திங்கிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Keep supporting me. Bye bye.